சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் தகவல் அறிவோம் தொகுப்போடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். உலக பிரசித்தி பெற்ற Starbucks நிறுவனத்தின் Starbucks சுவிஸில் சில கிளைகள் மூடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் புதிய முதலீடுகள் தொடரும் என அந்த நிறுவனம் உறுதி வழங்கியிருக்கிறது. சுவிஸிலே தனது வியாபாரத்தை பெரிதும் விரிவுபடுத்துவதாக கனவு கண்டிருந்த Starbucks நிறுவனம் திடீரென மாற்றத்தை அறிவித்துள்ளது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. உலகளவில் சில கிளைகளை மூடுவதாகவும் அதில் சுவிஸும் அடங்கும் எனவும் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் Starbucks சுவிஸ் தலைவியான ஜெசிகா டுபாய்ஸ் பனிச்சறுக்கு மலைப்பகுதிகளில் கூட கிளைகள் திறந்து கொண்டோலா கேபிள் கார் மூலம் நேரடியாக ஸ்டார்பக்ஸுக்கு வர முடியும் என்ற தனது கனவை பகிர்ந்திருந்தார். ஆனால் தற்போது அந்த நிறுவனம் பின் Starbucks என்ற உலகளாவிய மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழாக கிளை வலையமைப்புகளை முழுமையாக மறுபரிசீலனை செய்து வருவதாக தெரிய வருகிறது. இதுகுறித்து Starbucks பேச்சாளர் கூறிய போது, கிளைகள் அதிக வாடிக்கையாளர்கள் வருகை தரும் சந்தையில் நீண்டகால வெற்றியை உறுதிப்படுத்தும் சிறந்த இடங்களில் இயங்க வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம் என்று தெரிவித்திருக்கிறார். ஆக ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயங்களிலிருந்து இது மாறுபட்ட ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் நிறுவனத்தின் புதிய தலைமைச் செயல் அதிகாரியான பிரையன் நிக்கோலின் துரிதப்படுத்தப்பட்ட திட்டத்தோடு இணங்க உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதிலே கிளைகள் அமைந்துள்ள இடங்களை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் ஏற்கனவே உள்ள காஃபி ஹவுஸ்களில் முதலீடுகளை அதிகரித்தலும் பணியாளர்களுக்கான வளர்ச்சி வாய்ப்புகளை உருவாக்குவதும் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இப்படியான மாற்றங்களின் போது கிளைகள் மூடப்படுகிற போது பாதிக்கப்பட்ட பணியாளர்களுக்கு வேறு கிளைகளில் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் எனவும் அது சாத்தியமில்லாத சூழலில் பணி நிறுத்த இழப்பீடு மற்றும் ஆதரவு திட்டங்கள் வழங்கப்படும் எனவும் நிறுவனம் தெரிவித்திருக்கிறதும் இங்கே கவனிக்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. என்றாலும் Starbucks சுவிஸ் சந்தை தங்களுக்கு இன்னும் மிக முக்கியமானதாகவே இருப்பதாக நிறுவனம் வலியுறுத்தியுள்ளதையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். 2025ஆம் ஆண்டிலே ஏற்கனவே 5 புதிய கிளைகள் திறக்கப்பட்டுள்ளன. அத்தோடு 2026ஆம் ஆண்டு தொடக்கத்திலே இன்டர்லாகனில் ஒரு புதிய கிளையை திறக்கும் திட்டமும் நிறுவனத்தின் வளர்ச்சி நோக்கை உறுதிப்படுத்துவதாக மறுபக்கமாக நாங்கள் பார்க்க முடிகிறது. வணிக வட்டாரங்கள் இது குறித்து தெரிவித்த போது சுவிஸிலே பெரிய நகர மையங்களிலும் சுற்றுலா பகுதிகளிலும் Starbucks கிளைகள் நல்ல வரவேற்பை பெற்றாலும் சில சவாலான இடங்களிலே லாப நோக்கம் குறைவாக இருந்தது. அதனால்தான் நிறுவனம் தனது வளங்களை அதிக லாபம் தரும் இடங்களில் மட்டும் கவனம் செலுத்த முடிவு செய்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். வாடிக்கையாளர்களும் பணியாளர்களும் அடுத்தடுத்த அறிவிப்புகளை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விஷயம். ஆகவே Starbucks நிறுவனத்தின் அடுத்த நகர்வுகள், குறிப்பாக சுவிஸிலே எப்படியான நகர்வுகள் இருக்க போகின்றன என்பதை நாமும் அறிய ஆவலோடு காத்திருக்கிறோம். தகவல் கிடைக்கும் போது நாங்களும் நேர்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் மற்றும் செய்திகளுக்கு எம்மோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் தகவல்களையும் சுவிட்சர்லாந்து செய்திகளையும் 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.